Tiruppur Mudalipalayam NIFT-TEA கல்லூரி மைதானத்தில் NIFT-TEA premier league cricket போட்டி நடைபெறுகிறது. தினமலர் நாளிதழ் மற்றும் டெக்னோ ஸ்போர்ட்ஸ் இணைந்து போட்டிகளை நடத்துகின்றனர். போட்டியில் திருப்பூர், கோவை மாவட்டங்களைச் சேர்ந்த 20 பின்னலாடை உற்பத்தி நிறுவனம் கிரிக்கெட் அணிகள் ஆர்வமுடன் பங்கேற்கின்றனர். போட்டிகள் 15 ஓவர்களுடன் லீக் முறையில் நடத்தப்படுகிறது. இன்றைய போட்டியில் ராம்ராஜ் காட்டன் அணியும் ஸ்லோச்சனா காட்டன் ஸ்பின்னிங் மில்ஸ் அணியும் மோதினர். டாஸ் வென்ற ராம்ராஜ் காட்டன் அணி பவுலிங் தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கிய ஸ்லோச்சனா காட்டன் ஸ்பின்னிங் மில்ஸ் அணியினர் 15 ஓவருக்கு 9 விக்கெட் இழப்பிற்கு 90 ரன்கள் எடுத்தனர். இரண்டாவதாக விளையாடிய ராம்ராஜ் காட்டன் அணியினர் 11.3 ஓவரில் 94 ரன்கள் எடுத்து 5 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.
நல்ல பால், ஃபீல்டிங், நல்ல பால். லவ்லி பால்.